South இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer astrologer Sara அவர்கள் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒவ்வொரு மாதமும் டாரட் கார்டு ரீடர் மூலியமா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த புத்தாண்டுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண போறோம். அந்த வகையில மேசம் ராசிக்கு அவங்களுடைய பொது பலன்கள் எப்படி இருக்கு இந்த 2026ல?
ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து வணக்கம். Iraiva நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து மாத பலன் பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய நல்ல ஃபாலோவர்ஸ் அதில் இருக்கீங்க, நிறைய ஃபாலோ பண்ணி அதுக்கான ஒரு ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்ருக்கீங்க எனக்கு பர்சனலாகவும். ஸோ அதுவும் இறைவாலேருந்தே வரேன் அப்படின்லாம் சொல்லி கொடுப்பீங்க. கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் நம்ம வந்து இந்த 2026 வருட பலனுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு லைஃப் வந்து அமைய போகுது அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மேஷ ராசிக்கு இந்த 2026ல் வரக்கூடிய ஒரு ஜென்ரலான ஒரு பலன், ஜென்ரலான ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷ ராசிக்கு இந்த 2026ஆம் வருடம் வந்து ஒரு வளர்ச்சிக்கான வருடமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். ஸோ இந்த கர்மா it's boomerang, அது அவங்களுக்கு ப்ளே ஆக போகுது. இவங்க என்ன கொடுத்தாங்களோ அது பிரபஞ்சத்துக்காக இருக்கட்டும், இயற்கைக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மனிதர்களுக்காக இருக்கட்டும், என்ன கொடுத்தாங்களோ அது அவங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. இந்த வருடத்துல நிறைய பேர் வந்து இந்த தனிமையில அவங்க எந்த மாதிரியான பாடங்கள் கற்றுக்கிட்டாங்க, அது எந்த மாதிரி வாழ்க்கைக்கு உபயோகமாக மாற்றிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கூட அவங்க மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. கண்டிப்பாக அவங்களுக்கு மேஷராசிக்காரங்க சில பேருக்கு பர்டிகுலராக சில நபர்களுக்கு மட்டும், சில மனிதர்களுக்கு மட்டும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குருமார்களுடைய ஆசிர்வாதம் இல்லை அவங்களுடைய கனெக்டிவிட்டி அவங்க வாழ்க்கையில வந்து ஏற்படும் இந்த 2026ஆம் ஆண்டு. அதனால அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலி ஒரு அவேக்கனிங்கான ஒரு இயராக இருக்க போகுதுன்றதும் காட்டுது. தன்னோட மனசுல ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட விஷயங்களை அவங்க செயல்படுத்தவும் அதுல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போகிறதுக்கும் இந்த ஒரு 2026ஆம் ஆண்டு அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அவங்களுக்கு பெண் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேவராக மாறும். அவங்களுடைய அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கிறதுனாலையும் ஸோ அவங்க மனசுக்கு சந்தோஷமான நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஜென்ரல் ரீடிங்கில் வந்து காட்டுது. ஸோ பண ரீதியான குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான ஒரு காரியங்கள் கூட அவங்களுக்கு வெற்றி அடையும், பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படின்றதையும் காட்டுது.
இந்த ஆண்டு பெண்களுக்காக பொதுவான பலன் எப்படி இருக்க போகுது?
ஸோ மேஷ ராசி பெண்களுக்கான பலன். ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்ப மனத்தெளிவு ஏற்படக்கூடிய வருடமாக இது கண்டிப்பாக இருக்கும் தோணுது. தன்னுடைய அந்த இன்ட்யூஷன் நாலேஜை, உள்ளுணர்வு சக்தியை அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். இதனால வந்து அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எந்தெந்த விஷயங்கள்லாம் இத்தனை வருஷம் அவங்க ஃபாலோ பண்ணதில் எதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணணும், எதெல்லாம் வந்து மேற்கொண்டு ப்ராசஸ் பண்ணணும், இந்த எல்லா விதமான ஒரு தெளிவான சிந்தனை வந்து மேற்கொள்வாங்க இந்த வருடம் அப்படின்னு இருக்கு. மனசுல ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கக்கூடியதா இருக்கும். ஸோ தான் மனசுல ஒன்று படுது அப்படின்ற போது அது சரியா தப்பா அப்படின்றத கணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு இன்ட்யூஷன் நாலேஜ் வந்து அவங்களுக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து சீக்ரெட்ஸ்லாம் ரிவீல் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பெண்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மர்மங்கள் இருக்குது, ஸோ அந்த மர்மங்கள்லாம் வெளியாகும் போது அப்போது அவங்க வாழ்க்கைக்கான ஒரு தெளிவான பாதை, ஒரு தீர்வு கூட நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்களை தான் வெளியே வரும் அப்படின்னு இருக்குது. ஸோ நிறைய பேர் மன ரீதியான கலக்கத்தில் இருந்தாங்க, டிப்ரெஷனில் இருக்கிறாங்கன்ற போது இந்த 2026 வருடம் வந்து அவங்க அதுலேருந்துலாம் கம்ப்ளீட்டாக வெளியேறக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது பெண்களுக்கு.
இப்ப இருக்க நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்னா அதுக்கான தீர்வு, பரிகாரங்கள், இல்லைன்னா அதுக்கான ஒரு ரெமடியா எதிர்பார்க்குறாங்க. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு அவங்க இயல்பா பண்ண வேண்டிய, பண்ண முடியக்கூடிய ரெமடினா நீங்க என்ன சொல்லுவீங்க மேம்?
ஸோ மேஷ ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க எந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மறப்போம் மன்னிப்போம் இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுக்கணும். ஏன்னா நிறைய வந்து மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஸோ இந்த ரெண்டு விஷயம்தான் அவங்களுக்கே அது பிரச்சனையாக மாறும். அது மற்றவங்களுக்கு பிரச்சனையாக மாறுதோ இல்லையோ, அவங்களுக்கு அது பிரச்சனையாக வந்து மாறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போது மறப்போம் மன்னிப்போம்ன்ற அந்த பாலிசியை வந்து அவங்க கண்டிப்பாக கையில் எடுக்கணும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கு ஹார்ட் சக்கரா பிளாக்கேஜஸ் இருக்கும். அதனால் மற்றவங்க கிட்ட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியாது, இமோஷ்னலி ட்ரைன்டாக இருப்பாங்க. இதனால் அவங்களோட பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப்பில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்ஸும் இருக்காது. இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஹார்ட் சக்கரா பிளாக் தான் காரணம். அப்போ இந்த மறப்போம் மன்னிப்போம்ன்ற அந்த ஒரு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணும் போது இந்த ஹார்ட் சக்கரா பிளாக்கும் வந்து அவங்கள விட்டு ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதை கண்கூட அவங்களால பார்க்க முடியும். அண்ட் இவங்க வந்து ப்ளூ கலர் நிறைய வந்து வேர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய வண்டி, அவங்களுடைய வாகனத்தில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த ப்ளூ சார்ந்து எந்த விஷயங்களாக இருந்தாலும் அவங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். அந்த ப்ளூ அவங்களுக்கு வந்து அந்த நீல நிறம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான கிறிஸ்டலாக இருக்கட்டும், நவரத்ன கற்கள் கூட அவங்க வேர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ப்ளூன்ற ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அமைதியான அந்த போக்கு கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்த அப்சர்வ் பண்ண, அந்த ஆழ்கடல் நீளம்னுவாங்க, அது வந்து ஆழ்கடலில் நிறைய விஷயம் புதஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற தன் வாழ்க்கையில உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மறைஞ்சு போன புதஞ்சு போன விஷயங்களை வெளியே எடுத்துட்டு வருவாங்க, நல்ல விஷயங்களை. ஸோ அதுக்கு இந்த ப்ளூ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை ஒரு ரெமடியாக அவங்க ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பா எல்லாருமே பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த வருஷம் Sara அவர்கள் முருகன் செய்தி என்ன சொல்ல போறாங்க மேச ராசிக்கு. பொதுவா முருகன் செயல் சொல்லக்கூடிய செய்தி இந்த வருஷம் மேசம் ராசிக்கு என்னவா இருக்கு?
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த 2026ஆம் வருடத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கண்டிப்பாக இவங்களுக்கு மன வாழ்க்கையில, காதல் வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு மெயினே. ஸோ அது சரியில்லாதனால தான் மற்ற எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து ஸ்பாயில் பண்ணிப்பாங்க, எனக்கு அது வேண்டான்னு ஒதுங்கி நிற்பாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சுமூகமான நிலைக்கு வரும். அதில் எப்பேற்பட்ட பிரச்சனை சிக்கல்கள் இருந்தாலும் அது எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். இவங்க ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். முருகர் தரக்கூடிய பதில், அதாவது எப்போவுமே இவங்க வாழ்க்கையில நடந்த நல்ல நினைவுகளை மட்டும் அவங்க யோசிக்கணுமே தவிர்த்து, எனக்கு இப்படியெல்லாம் கெட்டது நடந்துருச்சே, நான் இந்த மாதிரிலாம் இருந்தனே, எனக்கு இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கே, எக்காரணத்து கொண்டும் இந்த 2026ஆம் ஆண்டு அவங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான நினைவுகள், தப்பான விஷயங்கள் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. சந்தோஷமா என்னென்னலாம் இருந்திருக்காங்க அதெல்லாம் வந்து அப்போ முருகர் கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸ் தான். அவங்க நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன்னா அது எனக்கு முருகர் எனக்கு கொடுத்த பிளெஸ்ஸிங். அந்த விஷயங்களை நினச்சி அவங்க அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணணும், பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டளை மாதிரி தான் வருது. ஸோ இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் எதை பெருசாக நினைக்கிறாங்களோ அந்த திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும், சுபமாக முடியும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ மேற்கொண்டு இவங்க வந்து எந்த முருகர் கோவிலை வந்து இருக பிடிச்சிக்கிட்டா இவங்களுக்கு இந்த வருடம் முழுக்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் பார்க்கும்போது திருப்பரங்குன்றம் முருகரை வந்து இவங்க பிடிச்சிக்கணும். ஸோ இந்த திருப்பரங்குன்றம் முருகர் மேஷ ராசிக்காரங்க இந்த 2026ஆம் ஆண்டு இருக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா, அதாவது அப்பப்போ போயிட்டு அவங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம், இல்லை வீட்டில் இருந்தபடியே அந்த முருகர் சிலையோ படமோ வந்து வாங்கி வச்சு வழிபடலாம். ஸோ இதை செஞ்சாலே போதும், இந்த வருடம் முழுவதும் அப்போ அவங்களுக்கு மேற்கொண்டு முருகர் என்ன மாதிரியான மெசேஜ் கொடுத்தாரோ அதை நிறைவாக நடத்தி கொடுப்பாரா அப்படின்றதும் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது. ஸோ இப்போ மேஷ ராசி இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு வந்து அந்த ஜென்ரல் ரீடிங் என்ன, அதுலேயும் நிறைய கைடன்ஸ் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும். எஸ்பெஷலி பெண்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்தோம், உங்களுக்கான ப்ராக்டிக்கல் ரெமடிஸும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் முருகர் ஸ்பெஷலாக உங்களுக்கு கொடுத்த மெசேஜும் பார்த்தீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது தான், ஏன்னா இது ஒரு கைடன்ஸ், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்போ அந்த 2026ஆம் ஆண்டு ஜென்ரல் ரீடிங் எப்படி வந்ததோ அது மாதிரியே உங்களுக்கு கண்டிப்பாக போகும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷ் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த புத்தாண்டில் எல்லாமே நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கட்டும். நன்மையாக நடந்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம்.